Boom boom be, a boom boom be.
நாம் அடிக்கும் லூட்டு இங்கு தாழவில்லையே.
Boom boom be, a boom boom be.
வணக்கம், நான் உங்கள் MAADHU BALAJI பேசுகிறேன். இன்னைக்கு மேரேஜ் மேட் இன் சலூன் எட்டாவது எபிசோட் பூம் பூம் பேல நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஏழு எபிசோட் ரொம்ப பிரமாதமாக போச்சு. ரசிகர்களோட ஒரு பயங்கரமான ஒரு வரவேற்போட போச்சு. இன்னைக்கு எட்டாவது எபிசோடு. மாது வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வரான் ஜானகியை பார்க்கறதுக்காக. காரணம் என்னென்னா, ஜானகி சொல்லிடுறான், என்னால் வந்து தீர்மானமாக டிசைட் பண்ண முடியல, மாதுவை கல்யாணம் பண்ணிக்கலாமா வேண்டாமான்னு. பட்டு என்னால் அந்த மாதிரி தீர்மானம் பண்ண முடியாத விஷயங்களை நான் வந்து ஆஞ்சநேயர்கிட்ட கொடுத்து ஒரு வழக்கம். ஸோ ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் பூ கட்டி பார்ப்பேன், மல்லி விழுந்தா மாது கல்யாணம் பண்ணிப்பேன், அரளி விழுந்தா கிடையாது அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணுவோம். இவனுக்கு பெரிய ஷாக்காக போயிடுது, என்னடா ரொம்ப போச்சு, இவ்வளோ தூரம் எல்லாம் பண்ணிட்டு கடைசியில் இதில் வந்து நம்ம மாட்டிட்டோமே அப்படின்னு. ஸோ ஆஸ் யூஷுவல் சீனுவை கூட்டி நேராக ஆஞ்சநேயர் கோயில் போடுவான். What he will do, அந்த ஆஞ்சநேயரோட அந்த வேஷம் போட்டுட்டு அந்த சன்னதிக்கு முன்னாடி அங்கே போய் ஒளிஞ்சு நின்றுடுவான். ஜானகி அங்கேருந்து வருவா. வந்துட்டு அந்த பூ ரெண்டு வச்சுட்டு சீனு அங்கே இருப்பா. சீனு நீங்கள் வந்திருக்கடா சீனு சித்தப்பா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவனுக்கு ஒரு ஒரு வாட்டி அவன் சித்தப்பான்னு கூப்பிடும்போது அவ்வளோ கோவம் வரும். அதை ரொம்ப அழகாக சீனு மோகன் ஆக்ட் பண்ணுவான். அந்த அந்த ஃபேஸில் அந்த அந்த வெறுப்பை கொண்டு வருவான். அது மேடையில் பக்கத்தில் இருந்து பார்க்குறவங்களுக்கு தான் அதோட சுகம் தெரியும். ஸோ அவன் வந்து சொல்லுவான், நான் இந்த மாதிரி கண்ணை மூடி நிற்கிறேன், மல்லி விழுந்தா நான் கல்யாணம் பண்ணிப்பேன், அரளி விழுந்தா கிடையாது, மல்லியா அரளியா நீங்கள் பார்த்து சொல்லுங்க அப்படிமா. அவள் கண்ணை மூடி நிற்கும்போது மாது அங்கேருந்து வந்து அந்த பூவை எடுத்து மல்லிப்பூ எடுத்து அவன் மேலே போட்டு டக்குனு திருப்பி அங்கே போய் நின்றுடுவான். அவள் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக போயிடுவான். இவன் உள்ளே போயிட்டு அந்த ட்ரெஸ்ஸை அவுக்கிறதுக்காக போவான். அந்த பின்னாடி பின்னு மாட்டின்றோம், அதுக்காக வெளில வருவான். அவ கூடையை வச்சுட்டு போயிடுவான். திரும்பி அந்த கூடையை எடுத்து போகிறதுக்காக வருவான். She will see Madhu shock ஆகிடும். கண்ணா பின்னா அந்த மாதுவை திட்டிட்டு போயிடுவான். கெட்லாஸ் இங்கே நிற்க நிற்காத, என் மூஞ்சிலே முழிக்காத அப்படின்ட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் தான் கிளைமேக்ஸ். அந்த அது அஃப்கோர்ஸ் அடுத்த வாரம் நான் சொல்கிறேன் கிளைமேக்ஸை பற்றி. இதை அவன் கண்ணா பின்னு திட்டிட்டு மாதுவை போயிடுவான். ஆக்சுவலாக இந்த சீன் வந்து இப்போ சமீபத்தில் நாங்கள் இந்த சீனை பெர்ஃபார்ம் பண்ணுறதில்ல. எழுபத்தி எண்பத்தி ரெண்டில் இந்த Drama ஆரம்பித்தோம். ஆல்மோஸ்ட் நைன்டீன் நைன்டி ஃபைவ் வரைக்கும் இந்த சீனை நாங்கள் வச்சுருந்தோம். என்னாச்சு, இதுக்காக ஒரு ஆஞ்சநேயர் கட் அவுட்டை நாங்கள் பண்ணி சென்டிமெண்ட்டாக அதை வச்சுருந்தோம். அந்த நாடகம் நடக்கும் போதெல்லாம் அந்த ஆஞ்சநேயர் கட் அவுட்டை எடுத்து போவோம். அது இன்ஃபேக்ட் ட்ராமாக்கு வந்த உடனே எல்லாரும் ஒரு ஹேபிட் என்னன்னா வந்து அந்த ஆஞ்சநேயர் கும்பிட்டுட்டு தான் எல்லாரும் உள்ளே வருவாங்க. அந்த அளவுக்கு சென்டிமெண்ட்ஸ் எல்லாருக்கும் உண்டு. இந்த கட் அவுட் எங்களோட எல்லா இடமும் வந்திருக்கு. வெளியூர்லாம் ஏகப்பட்ட வெளியூர், ட்ரிவாண்ட்ரம், மதுரை, கல்கட்டா, டெல்லி, பாம்பே, ஒரு இடம் விட்டதுல இந்த கட் அவுட். ஏன்னா மேரேஜ் முடிச்சு எல்லா இடத்துலையும் போட்டிருக்கோம் நாங்கள். ஒரு தடவை என்னாச்சு, ட்ரிவாண்ட்ரத்தில் Drama போகிறதுக்காக நாங்கள் போனோம். அன்றைக்கி நல்ல மழை. ட்ரெயின்லேருந்து வந்துட்டு நாங்கள் ப்ராப்பர்ட்டிலாம் இறக்கும்போது கரெக்டாக இந்த கட் அவுட்டை ரயில்வே ஸ்டேஷனில் மிஸ் பண்ணிட்டோம். மிஸ் பண்ணிட்டு நாங்கள் நேராக ட்ராமாவில் போயிட்டோம். அன்றைக்கி ஈவினிங் தான் ட்ராமாவில் பார்த்தோம், ஐயோ கட் அவுட் இல்லையே அப்படின்னு. சம்மோ we manage அன்றைக்கி ட்ராமாவில். பட் அது முடிஞ்ச உடனே ட்ரெயினில் வரும்போதெல்லாம் மோகனுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. என்னடா இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்கீங்க, எப்படா ஒரு பொருள் இந்த மாதிரி நீங்களாம் தொலைக்கலாம், அதுவும் இந்த மாதிரி ஆஞ்சநேயர் கட் அவுட்டை தொலைக்கலாம் நீங்களாம் அப்படின்ட்டு அவ்வளோ கோச்சுதான் எல்லாரையும். But he took a decision that day, இந்த சீனை இனிமேல் போட வேண்டாம், ப்ராபப்ளி I feel that ஆஞ்சநேயருக்கு இது பிடிக்கலையோ என்னவோ, அதனால வேண்டாம். பட் நல்லா போன சீன் அது, கரகோஷமாக போன சீன் அது. பட் வித் ஹெவி ஹார்ட் நாங்கள் வந்து அன்னிலேருந்து அதை பண்ண வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டோம். வாயால் சொல்லி கிளைமேக்ஸில் அந்த சீனை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். பட் மோஸ்ட் ஹிலேரியஸ் சீன் இது.
மது சீக்கிரம் வாடா, டைம் ஆச்சுடா. மது, மது அப்படியே ஆஞ்சநேயர் மாதிரியே இருக்குடா.
கொன்னுடுவேன்.
சீக்கிரம் போய் நின்னுக்கோ. ஜானகி பக்கத்து தெருல மல்லிகை பூ அரளிப்பூ வாங்கிட்டு இருக்கா, எந்த நேரத்துலயும் வந்துடலாம். சீக்கிரம் போய் நின்னுக்கடா.
ஒரு நிமிஷம் இரு. ஆஞ்சநேயா, அன்னைக்கு அந்த ராமர் கிட்ட ஜானகியை சேர்த்து வச்சேன், இன்னைக்கு என் ஜானகி என்கிட்ட சேர்த்து வைக்கிறது உன் பொறுப்புல தான் இருக்கு. ஆண்டவா, ஜானகி வர டைலாக்ல ஞாபகம் இருக்கா?
மது, ஜானகி வர, சீக்கிரம் போய் நின்னுக்கோ. நான் ஒரு போய் நின்னுக்கோ.
ஹாய் சித்தப்பா, நீங்க எப்படி இங்க?
ஹாய். ஆ ஒன்றும் இல்லை, ஆஞ்சநேயரை பார்த்து ஹாய் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
எனது?
இல்லை, இது உங்கள் அம்மா தான் சொன்னாங்க, நீ வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் பூ கட்டி பார்க்க போகிறதா, அதான் வந்தேன்.
ஆமா சித்தப்பா, என்னமோ தெரியல, எனக்கு மாது ரொம்ப பிடிச்சி போச்சு. அவரை கல்யாணம் பண்ணிக்கிறதா வேண்டாமான்னு தான் தெரியல. அதான் ஆஞ்சநேயர் கிட்ட பூ கட்டி பார்த்து போலான்னு வந்தேன். மல்லி விழுந்தா மாதுவை கல்யாணம் பண்ணிடுவேன், அரளி விழுந்தா போங்க சித்தப்பா.
என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா?
உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் கிண்டல் தான். உங்க வயசு என்ன, என் வயசு என்ன?
ஆஞ்சநேயா நெஞ்சு பொறுக்குது இல்லையேப்பா. ஜானகி கவலைப்படாத, அரளி நிச்சயம் விழாது. நான் எதுக்கு இருக்கேன்?
சித்தப்பா, நான் பூவை சுவாமி மேல போட்டுடுறேன். மல்லி விழறதா அரளி விழறதான்னு பார்த்து சொல்றேளா?
இதை விட்டா வேற என்ன வேலை எனக்கு? ஆஞ்சநேயா நல்லா கேட்டியா? மல்லிகைப்பூ வெள்ளையா இருக்கும், அரளி சிவப்பா இருக்கும், மாத்திக்கிட்டு எரிஞ்சிட போற.
மல்லிகைப்பூமா.
Thank you Anjaneya. முதல்ல இந்த விஷயத்தை போய் மாது கிட்ட எப்படியாவது சொல்லணும். பாய் சித்தப்பா.
சந்தோஷம் வந்தாலும் சித்தப்பா, சோகம் வந்தாலும் சித்தப்பா, என்ன அழவிடாது.
அவ்வளவுதான், பெட்ல ஜெயிச்சாச்சு. நேரா பத்மநாபன் போய் விஷயத்தை சொல்லி அடுத்த நிமிஷமே கல்யாணம் தான். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணு, சொக்காயில அவுத்து வச்சுட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் வாடா.
பயங்கரமா வேர்க்குதுடா.
எங்க திரும்ப?
இல்ல சித்தப்பா, அந்த கூடையை வச்சுட்டு போயிட்டேனே.
ஆ, கூடைய மறந்துட்டியா? எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ.
டேய் சீனோ, இந்த பட்டனை கொஞ்சம் அவுத்து விடுறா.
மாது, ஜானகிடா, ஜானகிடா, ஜானகிடா.
என்ன என்னடா ஜானகி? என்ன ஜானகி? ஜானகி நீயா?
மாது, நீங்க என்ன பண்றீங்க?
நான் ஆஞ்சநேயர் வேஷம் போட்டேன்.
என்னது இது, தலையில கிரீடம், கையில கதை?
ஆமா, கையில கிரீடம் தலையில கதை. சொதுப்புறேன். ஜானகி என்ன மன்னிச்சிருமா, நான் தான் அந்த ஆஞ்சநேயர் வேஷத்திலிருந்து மல்லிப்பூ மேல இருந்தேன். எல்லாம் உன் மேல உள்ள ஆசையினால தான் ஜானகி.
நான் புனிதமா நினைச்ச ஒரு விஷயத்த இப்படி கேவலப்படுத்திட்டீங்களே மாது.
இதை பாருமா, வால்லாம் விஷயம் வந்திருக்கேன்.
Shut up! You are a fraud. International fraud. I hate you, Madhu. I hate you. Just get lost.
Anjaneya. இதுக்கு முன்னாடி இன்னொரு சீன் நாங்கள் வச்சிருந்தோம். இதே ஆஞ்சநேயர் கோயிலில் அவங்க அம்மா வந்து சுற்றுவா, நான் பின்னாடி அந்த கொம்பை பிடிச்சின்னு அவங்க அம்மாவை பிடிச்சி நான் சுற்றுவேன் அந்த கோவிலை. அது பயங்கரமாக இருக்கும் அவங்க அம்மாவை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக. அது என்ன எடுத்து மூணாவது ஷோலையோ அஞ்சாவது ஷோலையோ ஒரு நாளைக்கு கலைவாணரங்கத்தில் இந்த Drama நடந்தது. அப்போ எங்கள் அப்பா வந்திருந்தார். எங்கள் அப்பா வந்து நாடகம் பார்க்க வந்தார். ஒவ்வொரு சீனும் அப்படி போகிறது ப பிரமாதமாக. இந்த பர்டிகுலர் சீன் வந்து ஜனங்க ஆக்ரோஷமாக சிரித்து கைத்தட்டி ஆரவாரம் பண்ணாங்க. எங்கள் அப்பாவுக்கு பயம் வந்துருது. அவர் என்னை கூட்டார், வந்து என்னையும் மோகனையும் கூட்டு, நாளையிலே இந்த சீன் வேணா கட் பண்ணிவிடுவோம், ஜனங்க இவ்வளோ சிரிக்கக்கூடாது, ஒரு லெவலுக்கு மேலே சிரித்தாங்கன்னா அங்கே வந்து ரிப்பல்சிவ் ஆட்டிடியூட் நாளைக்கு வந்துடும், don't do it, போரும், இது இது இல்லாமல் பண்ணுங்க, இந்த சீன் போரும், you cut it அப்படின்னார். ஆறாவது பிள்ளையோ ஏழாவது பிள்ளையோ அந்த சீனை நாங்கள் கட் பண்ணோம் வித் ஹெவி ஹார்ட். அதுக்கப்புறம் இந்த ஒரு சீனை மட்டும் வச்சுருந்தோம் ரொம்ப நாளைக்கு. இந்த சீனும் அதுக்கப்புறம் nineteen ninety four ninety five நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இது வேண்டாம்னு சொல்லிட்டு இந்த சீனை ரிமூவ் பண்ணிட்டோம், இந்த ஆஞ்சநேயர் கட் அவுட் இல்லாததுனால. பட்டு பாருங்க, இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய பேரோட இன்புட்ஸ் இந்த நாடகத்துக்கு இருந்திருக்கு. கிரேசி கிரியேஷன் வளர்ந்தது காரணம் சும்மா வந்து கிரேசி மோகனோட எழுத்துனாலேயோ மாது பாலாஜியோட நடிப்பு, அந்த பசங்க எல்லாரும் ஒத்துமையாக இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் மீறி எத்தனையோ பேர் இந்த ட்ரூப்புக்காக கண்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க. அதுல இது ஒரு one of the reason. Thank you very much. அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வட்டா.